அனைவருக்கும் வணக்கம். இன்று அருணகிரியார் அருளிச் செய்த திருப்புகழ் பாடல். இந்த பாடலானது திருச்செந்தூர் திருத்தலத்தில் பாடி அருளிய அற்புதமான பாடல். தண்டையணி வெண்டையங்கின்கினி சதங்கையும் தன்கழல் சிலம்புடன் கொஞ்சவே நின் தந்தையினை முன்பறிந்தின்ப உரி கொண்டு நன் சந்துடமனைந்து நின்றன்பு போல கண்டுரகடம்புடன் சந்தமகுடங்களும் கஞ்சமலர் செங்கையும் சிந்து வேலும் கண்களும் முகங்களும் சந்திர நிறங்களும் கண்குளிர என்றன் முன் சந்தியாவோ புண்டரிகரண்டமும் கொண்ட பகிரண்டமும் பொங்கி எழவென் கலங்கொண்ட போது புண்டரிகரண்டமும் கொண்ட பகிரண்டமும் பொங்கி எழவென் கலங்கொண்ட போது பொன்கிரியன் ஹன்சருந்தெங்கினும் வளர்ந்து முன் புண்டரிகர் தந்தையும் சிந்தை கூற கொண்ட நடனம் பதன் செந்திலிலும் என்றன் முன் கொஞ்சி நடனங்கொள்ளும் கந்தவேலே கொண்ட நடனம் பதன் செந்திலிலும் என்றன் முன் கொஞ்சி நடனங்கொள்ளும் கந்தவேலே கொங்கை குரமங்கையின் சந்தமனம் உண்டிடும் கும்பமுனி கும்பிடும் தம்பிரானே கொங்கை குரமங்கையின் சந்தமனம் உண்டிடும் கும்பமுனி கும்பிடும் தம்பிரானே கண்குளிர என்றன் முன் சந்தியாவோ கும்பமுனி கும்பிடும் தம்பிரானே கண்குளிர என்றன் முன் சந்தியாவோ கும்பமுனி கும்பிடும் தம்பிரானே. இந்த பாடல் பிறந்த அந்த சுவாரஸ்யமான கதை இருக்கு. அருணகிரியாருக்கு ஒரு ஆசை பிறக்குதுங்க. ஆஹ் முருகப்பெருமானுடைய தந்தை அம்பலவாணன் ஆடல் அரசன், தாயாரோ தாண்டவம் ஆடக்கூடிய காளி, தாய் மாமனோ காளிங்க நர்த்தனர், அண்ணனோ நர்த்தன கணபதி. இப்படி எல்லாரும் ஆடுறாங்க. முருகப்பெருமான் ஆடுனா எப்படி இருக்கும் அப்படிங்கிறது அருணகிரியாருக்கு ஆசை. முருகப்பெருமான் ஒரு போர்க்கடவுள், தமிழ் கடவுள், ஞான கடவுள், ஞான பண்டிதன், அழகு. இப்படியே பார்த்த அருணகிரி அவர் ஆடுனா எப்படி இருக்கும் அப்படின்னு ஆசைப்படுறார். திரு திருச்செந்தூர்லயே சண்முகரை பார்த்து ஆசைப்படுறார். இந்த ஆசையை முருகப்பெருமான் அறிந்தார். முருகப்பெருமான் அருணகிரிக்கு சொல்றார், நீ பின்னாடி வா அப்படின்னு கூப்பிடுறார். இப்ப சண்முகருக்கு பின்புறமோ அதோ முகம், மறைந்திருக்கக்கூடிய முகம். இந்த முகத்தை ஞானிகளால் பார்க்க முடியும், அடியார்களுக்கு மட்டுமே உரித்தான முகம். இந்த முகத்தினின்றுதான் அருணகிரிக்கு அன்று நடன காட்சி அளித்தாராம் முருகப்பெருமான். இன்றளவும் திருச்செந்தூர் போக முடியாதவங்க, திருச்செந்தூர் போகணும்னு ஆசைப்பட்டு போக முடியாதவங்க இந்த திருப்புகழை பாடினால் திருச்செந்தூர் தலத்தில் வீற்றிருக்கக்கூடிய அந்த சண்முகனுடைய உருவத்தை நாம் கனவில் தரிசனம் செய்யலாம். நாம் எங்கு நினைத்து பாடினாலும் அந்த இடமே திருச்செந்தூர் தலமாக மாறுமாம். அப்படிப்பட்ட சிறப்பு இந்த பாடலுக்கு உண்டு.